அனைத்து வலிகளுக்கும் ஒரே தீர்வு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தலைவலி, முதுகு தண்டுவட வலி இருக்குது பார்த்திங்கன்னா எல் ஃபோர் எல் ஃபைவ், இந்த கழுத்து தலையிலேருந்து இன்றைக்கி எல்லோரும் மொபைல் பார்த்து பார்த்து இப்படி குனிஞ்சு குனிஞ்சு இந்த சர்விக்கல் அதுதான் டேமேஜ் ஆகுது. இந்த ரேடியேஷன் பட்டு பட்டு இந்த ஆரிக்குலர் சிஸ்டமே வந்து பார்த்திங்கன்னா வீணாக போயிடுது. உடலில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான கால்வலி, கைவலி அனைத்தும் போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வர்மம் இடத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி இருக்குது. அந்த நாடியின் அற்புதமான ஒரு முக்கியமான ஒரு புள்ளி இருக்குது. அந்த ஒரு புள்ளியை இயக்கினாலே போதுமான விஷயந்தான், வலி பறந்தோட செய்யும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய மருத்துவ பதிவு மிகவும் முக்கியமானது. அனைத்து வலிகளுக்கும் ஒரே தீர்வு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தலைவலி, அதெல்லாம் தாண்டி அந்த போன் மேரோ, அதாவது அந்த முதுகு தண்டுவட வலி இருக்குது பார்த்திங்கன்னா எல் ஃபோர் எல் ஃபைவ், இந்த கழுத்து தலையிலேருந்து இன்றைக்கி எல்லோரும் மொபைல் பார்த்து பார்த்து இப்படி குனிஞ்சு குனிஞ்சு இந்த சர்விக்கல் அதுதான் டேமேஜ் ஆகுது. இந்த ரேடியேஷன் பட்டு பட்டு இந்த ஆரிக்குலர் சிஸ்டமே வந்து பார்த்திங்கன்னா வீணாக போயிடுது. அதேமாதிரி கண் சைட்டு, அதாவது பார்த்திங்கனாக்கா நேரில் கொண்டு யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. அந்த கண் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். காரணம் என்ன, அந்த மொபைலை ஒரே மாதிரி பார்த்து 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 ஒரே குவியலாக பார்த்து பார்த்து நார்மலாக வெளியே போகும்போது அந்த கண் வந்து பார்த்திங்கனாக்கா இப்படி இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும். இந்த குழந்தைங்க தான் அதில் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா லேப்டாப் பார்த்துட்டே இருக்காங்க, சிஸ்டம் பார்த்துட்டே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கனாக்கா இந்த ஃபோர்ஹெட் அந்த பெண்டு வந்து பார்த்திங்கனாக்கா சர்விக்கல் யாருமே நிம்மதியாக தூங்குறது கிடையாது. இந்த வலி இருந்துக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு தலைவலி இருந்துக்கிட்டே இருக்கும், மைக்ரைன் கால் வந்துடும். ஸோ வலி உடலில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான கால் வலி, கைவலி அனைத்தும் போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வர்மம் இடத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி இருக்குது. அந்த நாடியின் அற்புதமான ஒரு முக்கியமான ஒரு புள்ளி இருக்குது. அந்த ஒரு புள்ளியை இயக்கினாலே போதுமான விஷயந்தான், வலி பறந்தோட செய்யும். இந்த மேஜிக் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய உடம்புல பார்த்திங்கன்னா நம்மளுடைய சித்தர்கள் கண்டுபிடித்த அற்புதமான ஒரு வர்ம புள்ளி என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த பிட்யூட்ரி பீனல் கிளாண்டில் இருக்கக்கூடிய இயக்கத்தை சரி செய்து விட்டோம் என்றால் இந்த பஞ்சமா சக்திகள் ஒருங்கிணைந்து விடும். வலி அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்திங்கன்னா அந்த இடத்த மட்டும் நீங்கள் அமுக்கி விட்டால் போதும். எல் ஃபோர் எல் ஃபைவ் முதுகு தண்டுவிடம் வளைஞ்சிருக்கிறது, பல்ஜி, டிஸ்க் பல்ஜி என்ன வேணால் இருந்துட்டு போகுது, தலைவலியாக இருக்க போகுது, எல்லாத்துக்கும் கை கால் வலிக்குது, ரொம்ப பதபதன்னு இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த விரல், இந்த நடு விரல். அதனால தான் அந்த காலத்தில் ஈஸியாக கண்டுபிடிச்சாங்க. இந்த பல் விளக்கு முறையை பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இந்த விரலை விளக்குவாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களில் உள்ள வலியை நீக்கும், காலையிலேயே சரிப்படுத்தி விடும், அங்கங்கே இருக்கக்கூடிய நிணநீர் சுரப்பிகளை வந்து தூண்டிவிட செய்யும். இந்த முப்பத்தி ரெண்டு பல்லும் பார்த்திங்கனாக்கா ஒரு ஒரு சுவிட்சு, ஒவ்வொரு உறுப்பு முக்கியமான உறுப்புகளோட சுவிட்ச். அதனால தான் தந்த சுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. தந்த சுத்தியில் அதுவும் இந்த விரலில் நம்ம வந்து நடு விரலில் விளக்குனாக்கா ரெண்டு விஷயம், அக்கு ப்ரெஷர், அக்கு பாயிண்ட்டு என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் இதில் அடங்கிடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இதில் பல் விளக்குறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் ப்ரெஷ்ஷில் விளக்குங்க, இப்போ பேஸ்ட்டு போட்டு விளக்குங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு நிமிடம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒரு பேஸ்ட் வச்சாலோ இல்லை பல் பொடியாக இருக்கலாம், இல்லை வெறும் கையை வைத்து நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா அழுத்தி தேய்ச்சிங்கனாக்கா இந்த முப்பத்தி ரெண்டு பல்லும் அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா சுவிட்சுன்னு சொன்னோம் இல்லையா, அங்கங்கே ஆக்டிவேட் பண்ணி எங்கெங்கெல்லாம் இன்பேலன்ஸ் பேலன்ஸ் இருக்கோ, நினைநீர் சுரப்பி சுரக்குது சுரக்காமல் இருக்குதோ, அதிகம் சுரக்குதோ கம்மியாக சுரக்குதோ, தைராய்டு சுரப்பிகள் எல்லாத்தையுமே சம சீர்சிலை. அதுதான் விஷயம். ஒன்று உங்களால் இன்னும் ஒரு பெஸ்ட்டு சொல்கிறேன், ஆயில் புல்லிங் பண்ணிவிட்டு இதை செஞ்சிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. ஆயில் புல்லிங் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் தந்தை சுற்றி, இந்த தந்தம் என்றாலே பல்லு, அதை சுற்றி செய்யும் பொழுது நம்மள இருக்கக்கூடிய உண்ணாக்கில் இருக்கக்கூடிய அந்த சுரபி இருக்குது பார்த்தீங்களா, ஈச் ஒன் ஹவர் ஒரு ட்ராப் ஒரு அமிர்தம் சுரக்கும். அது போய் உண்ணாக்கில் இந்த இந்த அந்த சுவை நாளங்கள் இருக்கிற பட்ஸில் விழுந்த பிறகு தான் அது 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 வேலையே ஆரம்பிக்கும். அது வரைக்கும் தூங்கிக்கிட்டு இருக்கும் காலையில். அப்போ ஆயில் புல்லிங் பண்ணிவிட்டு இந்த தந்தை சுற்றி ரெண்டு நிமிஷம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேஸ்ட்டு உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா நீங்கள் பேஸ்ட்டில் வளர்த்திங்கன்னா அது வந்து செகண்டரி, ஓகேங்களா. ஆக இதை செய்தால் உங்களுடைய ஆரோக்கியம் நீளும், ஆயில் நீளும், அதேமாதிரி உறுப்புகளுடைய ஆயில் காலம் நீளும், ரத்தம் இரத்த கொதிப்பு இருக்காது. எல்லா பேக்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சரி செய்து விடும், சமம் செய்துவிடும் இந்த தந்தை சுற்றி. நான் சொன்னேன் இல்லையா, எல்லா வலிகளுக்கும் ஒரே ஒரு பாயிண்ட், அதுதான் இந்த நடுவில் இருக்கும். நீங்கள் அந்த இடத்துல வச்சு ஒரு ஒரு அமுக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெயின் இருக்கும், அவ்வளோதான். இதை அவ்வளோதான், இப்படி அழுத்தி பிடிங்க, அவ்வளோதான். கீழ் நோக்கி வளைத்து பிடித்தால் போதும். உங்களுக்கு உடம்புல வலிக்குதா, காது வலிக்குதா, தலை வலிக்குதா, இந்த ஒரு விரலை அழகாக லைட்டாக அப்படி அழுத்தி பிடிச்சாலே போதும். ரெண்டு விரலுமே இந்த பாயிண்டில், அதாவது இந்த ஒரு இன்ச் வருது பார்த்தீங்களா, இந்த நடுவில் இந்த முட்டிக்கு நடுவில் ஒரு பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தை என்ன பண்ணுறோம், one two three four five six seven eight nine ten அப்படி ஒரு ஐம்பது தடவை எங்கெங்கெல்லாம் வலிக்குதோ அந்த பெயின்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். லம்பார்ட் ப்ராப்ளம் இருக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை இந்த அப்படி அழகாக அப்படி வளைச்சி பிடிச்சாலே போதும். இந்த விரலை நம்ம வந்து பார்த்திங்கன்னா மசாஜ் செஞ்சாலே போதும். எப்படி ஒரு நாட்டு மருந்து கடைக்கு போங்க, பிண்ட தைலம்னு ஒன்று இருக்கும். அந்த எண்ணெயை வாங்கிட்டு வந்து நல்லா கேஸில் அப்படியே ஸ்பூனில் அப்படி பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா குழம்பு கண்ணியில் கொஞ்சோண்டு வச்சு மிதமான சூட்டில் அந்த தலையில் இந்த சர்விக்கல் சொன்ன இல்லையா, இந்த கழுத்து தேய்மானம், கழுத்து ஜவ்வு, மொபைல் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறது, யாருக்குமே தலை வந்து இப்படி இருக்கிறது இப்படி தான் இருக்கும், ஏன்னா வளைஞ்சிடும். இதெல்லாம் இங்கேயே சரி பண்ணலாம். இங்கே வந்து நீங்கள் அழகாக அப்படி பண்ண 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 நீங்கள் உங்களுடைய கூன் முதுகுகள், கூன் அந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் பிரச்சனை, டிஸ்க் ப்ராப்ளம், டிஸ்க் பல்ஜி, இது எல்லாமே இந்த ஒத்த விரலில் சரி செய்து விடலாம். இங்கே போட போட இங்கே எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். ஏன்னா அதுக்கான முழு இந்த ஒத்த விரல் தான் இங்கேருந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இடுப்பு வரைக்கும் இங்கே தான் நிற்கிது. ஆக இதை என்ன பண்ணுறோம், சூடான இந்த இடத்துல போட்டு இப்படி ஒன்று இப்படி இழுத்து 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 விடலாம், இல்லை நீங்கள் இதில் நெட்டி எடுக்கலாம். ஆக இந்த ஒரு விரலை ரெண்டு விரலையும் கான்சன்ட்ரேட் பண்ணோம்னா எல்லா வலியும் காணாமல் போகும்.
கை கால் எல்லாமே இதில் தான் அடங்குது. ஃபுல் ஸ்பைனோடைய அலைன்மெண்ட் இதில் தான் அடங்குது. இங்கே இருக்கிற பிரெயினோடைய ஆக்டிவேஷன் இங்கே தான் ஆரம்பிக்குது. Pituitary gland, pineal gland activation இங்கே தான் ஆரம்பிக்குது. ஆக இந்த ஒத்த விரல் ஒரு மாயாஜாலம். அதனால தான் காலையில் இப்படி வளர்க்கும் போதே இது நான் நடக்கிறது எல்லாமே இந்த வளர்ச்சி அழுத்துறோம் இல்லையா, இது எல்லாமே நடந்துருதா? ரெண்டு விஷயம் நடந்து போதா இல்லையா? ஈவினிங் டைம், காலை டைம் எதுவாது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கா, ஆயில் போட்டு நம்ம அப்படியே இந்த இந்த விரலை மட்டும் நம்ம அப்படியே மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தாலே போதும், இழுத்து இழுத்து விட்டுட்டு. அடுத்தது இங்கே இந்த ஒரு விரல் தான் முக்கியம், மாயாஜால விரல்னு சொன்னேன் இல்லையா? இந்த மாயாஜால விரல் அப்படியே கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துருக்கும். இதுதான் உங்கள் இடுப்பு, இதுதான் இடுப்பு. பெண்களுக்கு இடுப்பு பிரச்சனை ஆகுது இல்லையா, பலமில்லம் இருக்குது இல்லையா, அவங்களுக்கு அந்த டிஸ்க் பல்ஜி வருது இல்லையா, சியாட்டிகா ப்ராப்ளம் வருது இல்லையா, எல்லாத்தையும் இங்கேயே சரி செய்து விடலாம். இந்த விரலில் நல்லா எண்ணெய் போட்டு நீவ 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 இங்கே வலி சரியாகிக்கிட்டே போயிட்டே இருக்கும். இங்கே சர்விக்கல் சரியாகிக்கிட்டே போகும். இதை நேர் பண்ணி இந்த இடத்துல எல்லாம் இந்த இந்த பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த ஐம்பது தடவை அமுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அடுத்தது இந்த ரெண்டு விரலை வச்சுக்கோங்க. இந்த இந்த நடு விரல் சொன்ன இல்லையா, மேஜிக் விரல், அதை அப்படி வச்சுக்கிட்டு நல்லா அப்படி பண்ணலாம். ஒரு நல்லா அப்படி பண்ணிங்கன்னா போதும், வேறு யாரோட உதவியுமே தேவையில்லை. அதேமாரி இங்கே நீங்கள் இந்த வச்சுட்டு நேராக போனீங்கன்னா அந்த அந்த பள்ளம் நான் அந்த இடுப்புக்கிட்ட வரைக்கும் போகும். இப்படியே தேய்ச்சோம்னாக்கா L four L five disc பல்ஜியில் இருக்கக்கூடிய பெயின் அலைன்மெண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா சரியாகிவிடும். உடம்புல எங்கெல்லாம் கை கால் வலிக்குதா, நரம்பு வந்து ஸ்டிஃப்னஸ் இருக்கா, இந்த விரல் மட்டும் நீங்கள் அந்த விரல் மட்டும் என்ன பண்ண அவசியம் இல்லை, நல்லா ஃபுல்லாகவே தடவிட்டு கான்சன்ட்ரேஷன் இந்த மேஜிக் விரலில் மட்டும் பண்ணால் போதும். பண்ண பண்ண பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணால் சரியாயிடும் நினச்சிடாதீங்க. இது பண்ண பண்ண உங்களுக்கு சரியாயிடும். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அனைத்து வகையான பெயின் மேனேஜ்மெண்ட்டுக்கு இந்த ஒரு விரல். ஞாபக சக்தி இல்லையா இந்த விரல், ஏன்னா இது மூளையோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த பாயிண்ட் தான் மேஜிக்கல் பாயிண்ட். உங்களுடைய நிணநீர் சுரபிகள் பிட்யூட்ரி பீனல் கிளாண்டை இயக்கக்கூடிய முக்கியமான ஒரு புள்ளி. இந்த இடத்துல அமுக்குனீங்கன்னா வலிக்கும். உங்களுக்கு கல்லீரல் பண்ணலையா ஒர்க் பண்ண வைக்கும். ஹார்ட்டோடைய பீட் சரியில்லையா ஒர்க் பண்ண வைக்கும். உடலில் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளை அனைத்தையும் சரி பண்ணக்கூடிய முக்கியமான மேஜிக்கல் பாயிண்ட். நல்லா அமுக்கி விட்டுட்டு நல்லா இழுத்து விட்டுட்டு சும்மா நல்லா அப்படி இழுத்து விடுங்க. இதை அப்படி வளைச்சி பிடிச்சி வச்சு பாருங்கள், அவ்வளோதான். கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் அப்படியே பிடிச்சே வச்சுட்டு பாருங்கள், பெயின்லாம் காணாமல் போயிடும். அதேமாதிரி இந்த சைடில் கொஞ்ச நேரம் நெத்தி வருதா வந்துட்டு போகுது, அப்படியே கொஞ்ச நேரம் இழுத்து பிடிக்க போகிறீங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி சும்மா ஜஸ்ட் இப்படி பிடிச்சிடுங்க, அவ்வளோதான். இங்கே இருக்கக்கூடிய பெயின் இது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடியது. அதனால தான் இது மேஜிக் விரல், மேஜிக் ஃபிங்கர். இங்கேருந்து இங்கே வந்து இது வரைக்கும் முடியுது. இதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணோம்னாக்கா அனைத்து வலிகளும் மாயமாய் மறைந்து போகும். அதனால தான் நம்ம வந்து வர்மக்கலையில் மிகவும் முக்கியமாக செய்யப்பட்டது தான் இந்த விஷயம். ஸோ வலிக்குதா கவலைப்படாதீங்க, இந்த இந்த விரலை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தலை வலிக்குதா இந்த சை எல்லா விரலையும் அமுக்கி விடுங்க. இதை மட்டும் நல்லா அப்படி அமுக்கி விடுங்க. மேலே மட்டும் இந்த மருதாணி போடுறீங்களே அந்த இடம் நல்லா அப்படி அமுக்கி விட்டாலே போதுமான விஷயம். சரியாக மெமரி இல்லைங்க, அமுக்கி விடுங்க.
நல்லா அமுக்கி விடுங்க. தலை வலிக்குது, அமுக்கி விடுங்க. டென்ஷன் ஆகிறேன், ஸ்ட்ரெஸ் ஆகிறேன், அமுக்கி விடுங்க. எல்லாமே தலை சம்மந்தப்பட்ட விஷயம், இது மார்பு சம்மந்தப்பட்ட விஷயம், இது இடுப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், எல்லாமே இதுலேயே முடிஞ்சிருது. அதை அப்படியே இது வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திட்டு இந்த இடத்துல நல்லா நான் சொன்ன மாதிரி இப்படி அமுக்கி விடுங்க போதும். அடுத்தது இந்த இடத்துல நல்லா தேய்ச்சி விடுங்க போதும். எண்ணெய் போட்டு உங்களுக்கு மசாஜ் பண்ணணும்னு வச்சிங்கன்னா இங்கே போடுறதை விட இங்கேயும் போ இங்கேயும் போடுங்க. அதேமாதிரி இங்கேயே சரி செய்து விடலாம். ஒரே நரம்பு தான் இங்கே ஆரம்பிக்கிறது, கழுத்துலேருந்து தலையிலேருந்து அப்படியே இடுப்பு வரைக்கும் உள்ள அத்தனையும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். கை கால் வலியிலேருந்து எல்லாத்தையும் அடக்கக்கூடிய ஒரு மேஜிக்கல் விரல், மேஜிக்கல் ஃபிங்கர், மேஜிக்கல் பாயிண்ட், நிணநீர் சுரபிகளை சுரக்க வைக்கிறது எல்லாமே இந்த ஒத்த விரலில் முடிச்சுட்டு போயிடலாம். ரொம்ப முக்கியமான வர்ம முறை. எல்லாரும் இன்றைக்கி வந்து வலியில் கஷ்டப்படுறாங்க, என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.